அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அல்லாஹுடைய 15வது பெயர், ஓகேங்களா? அல் கஹார், அடக்கி ஆளுபவன் அப்படின்ற பொருள். ஸோ எப்பவும் போல் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரீகா பார்த்துடலாம். அல் காலிக் படைப்பாளன், அல் பாரி தோற்றுவிப்பவன் மற்றும் ஆரம்பிப்பவன், அல் முசவ்விர் வடிவமைப்பவன், அல் கஃபார் அனைத்தையும் மன்னிப்பவன், அல் கஹார் அடக்கி ஆளுபவன். ஓகேங்களா? ஸோ அடக்கி ஆளுபவன் அப்படின்னா என்ன? அல்லாஹ் வந்து எதை அடக்கி ஆண்டுட்ருக்கான் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த படர்ந்து இருக்க இந்த எவ்வளோ விசாலமான இருக்க இந்த உலகம், அதுக்கு மேலே இருக்க வானம், ஸோ இந்த உலகத்தில் இருக்க அத்தனை உயிரினங்கள் அத்தனையுமே, மரம், கொடி, செடி, மலை, சந்திரன், சூரியன், எண்ணில் அடங்காத அல்லாஹ்வுடைய படைப்புகள் அத்தனையும் அடக்கி கொண்டு செல்பவன் யார்? அல்லாஹ். ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல் ஒரு குட்டி கதையில் பார்த்துடலாம். அமீர் என்ன பண்ணுறான்? அவனுடைய சாயங்காலம் நேரம் ஆகுது. ஸோ அவன் ஒரு மலை மேலே ஏறி அந்த சூரியனுடைய அந்த அழகான அந்த மறையக்கூடிய அந்த தருணத்தை பார்க்குறான். ஓகேங்களா? ஸோ அவன் பார்க்குறப்ப அவனுடைய மொத்த கிராமம், வயல், அந்த ஓடிட்டுருக்க ஆறு எல்லாமே அழகாக தெரியுது. வானத்தில் இருக்க அந்த நீல நிறத்திலிருந்து ஆரஞ்சாக அந்த சூரியன் மறையக்கூடிய அந்த இடம் ரொம்ப அழகாக, ரொம்ப அபூர்வமாக, ஆச்சரியமாக அந்த உணரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது அந்த சூரியனுடைய அந்த மறையிற காட்சி அவனுக்கு. அப்போ அவனுக்கு புரியுது, இவ்வளோ படர்ந்து நிற்கிற இந்த உலகத்துலேயும் நமக்கு எப்படி நம்பிக்கையோட ஒரு பாதுகாப்பு வந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ படர்ந்து இருக்க, இவ்வளோ பெரிய இருக்க இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு கடுகு மாதிரி தான் தெரியும். ஓகேங்களா? மேலே நம்ம உச்சி மேலேருந்து கீழே பாருங்கள், நம்ம வீடு எப்படி தெரியும்? குட்டியூண்டு தான் தெரியும். அதே மாதிரி எவ்வளோ பெரியான இந்த பெருசான இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு மனிதருமே ஒரு கடுகு மாதிரி குட்டியாக தான் இருப்போம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், நம்மளை ஆரம்பித்து, நம்மளன்னு இல்லை, எவ்வளோ பெரிய அந்த உலகத்தையும் அல்லாஹ் அடக்கியா கொண்டு சென்றுட்டுருக்கான். நம்மளுடைய மனசில் இருக்க அந்த குட்டி இதயத்துடைய துடிப்பு கூட அல்லாஹ் வந்து அடக்கி கொண்டு சென்றுட்டுருக்கான். அவன் சொன்னாதான் அந்த இதயம் அடுத்த நொடி கூட துடிக்கும். எவ்வளோ அழகாக அவனுடைய அந்த அடக்கி ஆண்டு இந்த உலக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த உலகத்தில் ஒரு அல்லாஹ்வுடைய பர்மிஷன் இல்லாமல், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது, ஒரு இலை கூட மரத்துலேருந்து கீழே விழுவாது, ஒரு பூ மலராது. ஓகேங்களா?
நம்மளுடைய அடுத்த நொடி அல்லாஹுடைய அனுமதியோடு தான் நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத நம்ம எப்போவுமே நினைவு கூர்ந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி அல்லாஹுடைய 15வது பெயர் அல் கஹார், அடக்கி ஆளுபவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.